ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடி தோட்டத்தில் நான் என்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பழச்செடிங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டெருவு போட்டு கலக்கி விட்டுங்க. இன்றைக்கி வந்து காய்ச்செடிங்களுக்கு ஆட்டெருவுங்க. ஒவ்வொரு செடிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கை, பெரிய செடியாக இருந்தால் 2 கை போடலாங்க, சின்ன செடியாக இருந்தால் ஒரு கை போதுமானதுங்க. இது பார்த்திங்கன்னா கோழி அவரைங்க. கோழி அவரைங்க குத்து செடியில் பார்த்திங்கன்னா கோழி அவரை 2 செடி வச்சுருக்குறேங்க. பேக் சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 12 தாங்க. இடம் இல்லாததுனால நான் 2 செடி வச்சு விட்டேங்க. கோழி அவரை பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 3 செடி இருக்குதுங்க. ஒரு செடி பார்த்திங்கன்னா பூச்சி சாப்பிட்டுருச்சுங்க. நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த பூச்சிக்கிட்டேருந்து காப்பாற்றுறது தாங்க பெரிய வேலையாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டா அவரைங்க. குத்து அவரையிலே பார்த்திங்கன்னா பட்டா அவரை ரெண்டு ரெண்டு கை போடுறோங்க. இந்த மாதிரி இளஞ்செடியாக இருக்கும்போது நம்ம ஒரு 2 கை போட்டு நம்ம கலரி விட்டு தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துருங்க. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து அரும்பு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ 2 வாரம் தாங்க உங்களுக்கு ஆகுது நான் செடி காமிச்சு. இப்போ பாருங்கள், அதுக்குள்ளேயே பாருங்க பார்த்தீங்கன்னா செடிக்கு சட்டை சட்டைக்கு பாருங்கள் அரும்பு பட்டா வரைங்க. இது அதுக்குள்ளே அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 செடி ரெண்டு பேக்கில் இருக்குதுங்க. இதுக்கும் ஒரு 2 கை போடுறோங்க. பேக் சைஸ் இது 15க்கு 15ங்க. இது பெரிய சைஸுங்க. ஏன்னா பேக் சைஸும் கேட்குறீங்க, அதனால் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? நல்லா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சு 2 செடி வச்சுருக்குறேங்க. 2 செடியுமே அழகாக வளர்ந்து வருது பாருங்க. இது பீன்ஸுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கு கொஞ்சம் போடலாங்க. வல்லாரைக்கும் கொஞ்சம் போடலாம். சும்மா லைட்டாக கலக்கி விட்றோங்க. ஏன்னா இது ஃபுல்லாக ஈரங்க. இப்போ இது ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நான் தண்ணி விட மாட்டேங்க. இதுக்கு கலரி மட்டும் விட்டுட்டு போயிடுவோங்க. இன்றைக்கி ஒரு நாள் வெயில நல்லா காஞ்ச பின்னாடி சாயந்தரமாக வந்து இது கொஞ்சம் தண்ணி விட்ருவோங்க. பாருங்கள், நல்லா தலையுது பாருங்கள். பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். காய் பாருங்கள், அழகாக வச்சுட்டு இருந்ததுங்க பாருங்க. இங்கே பாருங்கள் காய். அல்லி சிஸ்டர் கூட சொல்லியிருந்தீங்க, நான் வல்லாரில் காய் பார்த்தது இல்லைங்க அப்படின்ட்டு. உண்மைதாங்க, நானுமே பார்த்தது இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் முல்லைங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஒரே ஒரு கை இப்படி தூவி லைட்டாக கலரி விட்றோங்க.
இந்த சின்ன செடிங்களுக்கு கலரும் போது தாங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக கலக்கணும், இல்லைன்னா வேறு அடிபட்டுருங்க. ரொம்ப லைட்டாக கலக்கணுங்க. அதாவது ஒரு படத்தில் வர ஜோக்கு மாதிரி தாங்க, ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்றாங்க இல்லைங்க. அந்த மாதிரி கொத்துற மாதிரியும் தெரியணுங்க, ஆனால் ரொம்ப வலுவாகவும் கொத்திடக்கூடாதுங்க. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு விட்டுக்கிறேங்க, பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வேண்டி நான் போட்டுருக்குறேங்க. முள்ளங்கினுடைய லீஃபை வந்து நான் கட் பண்ணி துவையல் அரைப்பேங்க, அதனால் நான் கொஞ்சம் மிச்சமாக போட்டு விட்ருக்குறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருங்க. இது காலிஃப்ளவர்னு தெரியலிங்க, கோசுன்னு தெரியல. இது கொஞ்சம் வளர்ந்தாதாங்க என்னன்னே தெரியும் எனக்கு. ஏன்னா இந்த விதைங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் மாறி மாறி வந்துட்டு இருக்குதுங்க. அதனால் எனக்கு இது கொஞ்சம் வளரட்டுங்க, வளர்ந்த பின்னாடி இது என்ன செடின்றது கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா கோசு மாதிரியும் தெரியுது, காலிஃப்ளவர் மாதிரியும் தெரியுது. அதனால் இன்னும் கொஞ்சம் வளரட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிகப்பு தண்டு கீரைக்கும் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கீரைக்கும் ஒரே ஒரு கை மட்டும் லைட்டாக போட்டு விட்றோங்க. கீரைங்களுக்கும் கொஞ்சம் சத்து வேணும் இல்லைங்க, அதனால் இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டு நம்ம தண்ணி கொடுத்தோம்னா சீக்கிரம் நல்லா வளர்ந்துருங்க. பாலக்கீரை தாங்க இந்த முறை ரொம்ப நெருக்க போயிடுச்சு. இந்த பேக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூவி விடலாங்க. இப்போதைக்கு பாலக்கீரை 3 பேக் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா குத்து செடி தாங்க, செடி தமட்டை தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செடிங்க தாங்க. குத்து தமட்டை வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக்கில் வச்சுருக்கேங்க, 4 செடி இருக்குதுங்க. சும்மா லைட்டாக கலரி விட்டால் போதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பீன்ஸுன்னு தெரியலிங்க, தட்டைக்காயின்னு தெரியல, ரெண்டும் வித்தியாசமாக இருக்குதுங்க செடி. ஒரு காஷ்மீர் சில்லி வச்சுருக்குறேங்க. இது வெள்ளை தட்டைக்காயின்னு நினைக்கிறேங்க, வெள்ளை கலர் தட்டைக்காயின்னு நினைக்கிறேங்க. வெள்ளை கலரில் லாங் பீன்ஸ் மாதிரி இருக்குங்க அந்த காய், வெள்ளையாக வைக்குங்க அந்த காய். ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டைக்காய்ங்க. இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கை கொடுக்குறேங்க, ஏன்னா இது இளஞ்செடின்றதுனால ஒரே ஒரு கை.
அடுத்து சுரக்காங்க. இதில் குண்டு சுரக்காயும் இருக்குதுங்க, நீட்டு சுரக்காயும் இருக்குது, ரெண்டுமே இருக்குதுங்க. பேக்கெல்லாம் மாற்றி மாற்றி வைக்கும்போது எங்கே வச்சேன்னு தெரியலிங்க. அதனால் இதுவும் அப்படிதாங்க. சுரக்காய் செடியை பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 பேக்கில் இருக்குதுங்க சுரக்காய் செடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்சுங்க நம்மளுது மாடி தோட்டத்தில் இளம் பேட்ச். கரெக்டாக அந்த காய்ங்கெல்லாம் அறுவடை ஆகி வரும்போது நம்மளுக்கு இது காய் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி தாங்க பேட்ச் பை பேட்சாக நம்ம நட்டு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புடலங்காங்க. புடலங்காயும் பார்த்தீங்கன்னா நீட்டை புடலையும் இருக்குதுங்க, கொட்டை புடலையும் இருக்குது, ரெண்டுமே வச்சுருக்குறேங்க. கொட்டை புடலை 2 பேக் இருக்குதுங்க, நீட்டை புடலை 2 பேக் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் வெண்டைங்க. இதுக்கும் நம்ம வந்து ஒரு 2 கை கொடுக்கலாங்க. ரெட் வெண்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி நாற்று நட்டு விட்டுருக்குறேங்க. நாற்று மிச்சமாக இருக்கிறதுனால நம்ம எங்கே இடம் இருக்க கிடைக்குதோ அங்கே நான் நட்டு விட்ருவோங்க. நம்ம போட்ட நாற்று நிறைய முளைச்சிருதுங்க, அதனால் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றுத்தில் ஊனி விட்டுறதாங்க. இது இளம் பேட்சுங்க வெண்டைக்காய் செடி. பூச்சி வேறு சாப்பிட்டே இருக்குதுங்க இலைய. இது இன்னொரு வெண்டைக்காய் செடிங்க. வெண்டைக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா 3 செடி இப்போ காய் கொடுக்க ஸ்டேஜில் இருக்குதுங்க. 2 செடி பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக இருக்குதுங்க. 3 செடி 4 செடி காய் கொடுக்க ஸ்டேஜில் இருக்குதுங்க. 2 பேக்கில் இருக்கிற ரெண்டு ரெண்டு செடி பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 செடி இருக்குதுங்க வெண்டைக்காய் செடி மட்டும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இளநாத்து மிளகா செடி ஒன்று காஷ்மீர் சில்லிங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இளநாத்துங்க. கத்தி நாற்று பாருங்க, பூரா எப்படி பூச்சி சாப்பிட்டு பாருங்க இலைய. இந்த இலை அதுக்கு அவ்வளோ பிடிக்கும் போல இருக்குதுங்க. கரெக்டாக இலையை மட்டும் வந்து டெய்லியுமே சாப்பிட்ருதுங்க. நானும் டெய்லியுமே பார்க்குறேங்க, டெய்லியுமே சாப்பிட்டு போயிடுதுங்க. வெட்டிக்கிளின்னு தெரியல, என்னன்னு தெரியலிங்க. ஆனால் நானும் கலரி கூட பார்க்குறேங்க, பேக்கில் எதுனா புழுகு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறேங்க. ஆனால் எதுவும் இல்லைங்க. பறந்து வர பூச்சி தான் வந்து இலையை சாப்பிடுதுன்னு நினைக்கிறேங்க இது.
நாங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரியா தக்காளிக்கும் ஒரு 2 கை கொடுக்கலாம். சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். ஒவ்வொரு பேக்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்குறோங்க. நம்ம இந்த மாதிரி பராமரிச்சோம்னா கண்டிப்பாக செடி வந்து சீக்கிரம் வளர்ந்துருங்க. ரெண்டாவது நம்மளுக்கு காய்க்கும் சீக்கிரம் வந்துருங்க. ஒவ்வொரு செடியிலுமே ஒவ்வொரு பேக்லையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செடி வச்சு விட்டுக்கிறேங்க. ரெண்டு ரெண்டு கை போடுறேங்க எருவும். அழகாக வளர்ந்து வருது பாருங்க. சும்மா மண் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க மண். அந்த மாதிரி இருந்தால் செடிங்க நல்லா வளருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரி நாற்றுங்க. இது நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. இது பாருங்க நல்லா பெரிய நாற்றா இருக்குது. இது காய் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வளர்ந்துருங்க டக்குன்னு. நெய் மிளகாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கை போட்டு விட்றோங்க. இது இன்னொரு நாற்றுங்க. 2 நாற்று நட்டுங்க. நெய் அந்த சிம்ரன் கத்திரி நாற்றுல பார்த்தீங்கன்னா 2 நாற்று நட்டு விட்டுருந்தோங்க. 2 நாற்றுமே அழகாக வளர்ந்துருச்சுங்க. பாருங்க என்ன அழகாக வளர்ந்துருக்கு பாருங்க. சூப்பராக பாருங்க அரும்பு எடுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இளஞ்செடிங்க, பீட்ரூட்டுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா கீரையும் பாருங்கள். பேக் சரியாக முளைக்கலன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சிகப்பு தண்டு கீரை பீட்ரூட் கீரையை விதைச்சி விட்டுட்டேங்க. அது என்னென்னா இப்போ முளைச்சிருச்சுங்க. இப்போ போட்டோம்னா அப்படியே லைட்டாக மழை சாரல் மாதிரி தூவி விடலாங்க. பார்க்கலாம். இது பீட்ரூட்டுங்க. கொஞ்சமாக கொடுத்து நம்ம கிளறி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. பீட்ரூட் இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கதாங்க இருக்கும். ஏன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கீரைக்கு வேண்டி வச்சுருக்குறேங்க. அதாவது இந்த இலையை நம்ம கட் பண்ணி சமைச்சிக்கலாங்க. பீட்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மட்டும் நம்மளுக்கு சாப்பிட்றது இல்லைங்க, இலையுமே நம்மளுக்கு உதவுங்க. ஏன்னா நம்ம வந்து மருந்தடிக்காத நம்ம வந்து விளையிறதுனால இந்த லீப்பையும் நம்ம வந்து பருப்பு தோசையில் கலந்துக்கலாங்க. ஒரு பருப்பு தோசை செய்கிறீங்க அப்படின்னா பாலக்கீரை போட்டு அரைக்கலாம், முள்ளங்கி லீஃப் போட்டு அரைக்கலாம், இந்த மாதிரி பீட்ரூட் லீஃப் போட்டு அரைக்கலாம். அரைச்சி நம்ம வந்து பருப்பு அடை செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மாதிரி மண் கூட்டி விடுங்க. ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண் கொஞ்சம் கூட்டி விடுங்க. கூட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இப்போ 3 பேக் இருக்குதுங்க. 3 பேக்குமே கொஞ்சம் நல்லா வளருதுங்க, பரவாயில்ல.
என்ன ஒன்றுங்க, புழுகு மட்டும் நம்ம வராத பார்த்துக்கணுங்க. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வெளியில் போயிட்டா தாங்க பார்க்கறதுக்கு டைம் இருக்கிறதில்ல. வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்து சாயந்தரமும் வந்து ஒரு பிட்டு பார்த்துட்டு போவோங்க. ஏன்னா மாலை நேரத்தில் தாங்க அந்த புழுகுலாம் வர்றது. இந்த மாதிரி லைட்டாக கலரி விட்ருங்க. அடுத்து இளம் பேச்சுங்க இது. இதுக்கும் ரைட்டாக போடலாங்க. இளம்பேச்சுக்களை கொஞ்சம் கொஞ்சமாகவே போடலாங்க. ஒவ்வொரு கை போட்டால் போதுமானதுங்க. இது பாருங்க, மேலே இளமாட்டேங்குது. கொஞ்சமாக போடலாம். பாருங்க, மண்புழு நல்லா இருக்குதுங்க. ஆனால் செடி வளர மாட்டேங்குது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செடிங்க. மொத்தம் 4 நாற்று இருக்குதுங்க. 4மே நல்லா அழகாக வளருதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேகு இல்லாததுக்கு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் அதிகமாக வேர் போகிறது இல்லைங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பாட்டிலே கொடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கிக்கும் ஒரு 2 கை தூவுறேங்க. முள்ளங்கிக்கு பெரிய பேக் கொடுத்தும் சரியாக வளர மாட்டேங்குதுங்க. சங்கு பூச்சி தொல்லை தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. அதையும் அப்பப்போ பார்த்து பார்த்து எடுத்து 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 போடுறாங்க. அது நம்ம என்னதான் வைத்தியம் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் ஒரு 4 நாள் நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது மண்ணுக்குள்ளேயே உற்பத்தி ஆகிக்குதுங்க. அதனால சங்கு பூச்சிக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது பார்த்தீங்கன்னா நீட்டி பீக்குங்காங்க. கொடி பாருங்க ஏறிடுச்சுங்க. பாருங்க, நீ நல்லா கொடியை வந்து பிடிச்சிருச்சுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கை போடலாங்க. 2 பேக் வச்சிருக்கிறேங்க. அதாவது 4 செடி வச்சிருக்கிறேங்க. நீட்டை பீக்குங்க 4 செடி வச்சிருக்கிறேங்க. நீட்டை அதாவது புடலங்காங்க. நீட்டை புடலங்காவும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 2 பேக் இருக்குதுங்க. குட்டை பொடலை பார்த்தீங்கன்னா 4 பேக் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்க அழகாக கொடி ஏறுது பாருங்க. எல்லாம் பந்தலுக்கு அடியில் வச்சு விட்டுக்கிறேங்க. நிழலா இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுதுங்க.
பாருங்கள், வெள்ளைப்பாகல் சூப்பராக ஏறுது பாருங்கள். இதுக்கும் 2 கை போடலாம் பாருங்கள். என்ன அழகாக பாருங்கள், பந்தில் பிடிச்சிருச்சு பாருங்கள். நல்லா அரும்பு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன செடி நான் வச்சுருக்கேன் அப்படின்றத நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த இளஞ்செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன செடி இருக்குதுன்றதை பார்த்துக்குங்க. ஏன்னா கார்டன் டூர் மாதிரி தாங்க இதுவும். இதுதாங்க அந்த நீட்டு புடலை. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கை போட்டு விடலாங்க. இது பார்த்தீங்கன்னா கத்திரி நாற்றுங்க. கத்தி நாற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேக் இருக்குதுங்க கத்திரி நாற்று. அதாவது இளம் பேட்சுங்க, இளம் நாற்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க. அது புது வெரைட்டிங்க. இதெல்லாம் இது என்ன கலரில் காய் வைக்குது அப்படின்றது காய் வைக்கும் போது தாங்க எனக்கே தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லிங்க. காஷ்மீர் சில்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 செடி வச்சுருக்குறேங்க. பார்க்கலாம் காய் எப்படி வைக்கிதுன்னு பார்க்கணுன்னே வச்சுருக்குறேங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டு போடலதாங்க, 2 பேக் வச்சுருக்குறேங்க. பாருங்க கத்திரி நாற்று, இள நாற்று பாருங்க, சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. அதாவது பிட்டு பிட்டா நட்டங்க. நாற்றை பிடுங்கி பிடுங்கி எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுன்னு வராங்க. இன்னுமே நாற்று இருக்குதுங்க பாருங்க. தம்பட்டை அவரை பாருங்க, எவ்வளோ அழகாக பூ வச்சிருக்குது பாருங்க. எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்க செடி. அதாவது பந்தலுக்கு மேலே போகுதுங்க. என்னாலையும் உன் ஹைட்டுக்கு வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வளருது பாருங்க. அழகா பாருங்க பூ வச்சிருக்குது பாருங்க. பூ நல்லா மலர்ந்துருச்சு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க கலர். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கை போட்டு விடலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கலரி விடுங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இதோட இதை முடிக்கிறேங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை அறுவடை வீடியோ வருங்க, பாருங்க. பாய்.